இப்போ கண்ணுக்கு தெரிஞ்ச எதிரி, தெரியாத எதிரின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? தெரிந்த எதிரிகள் வந்து நமக்கு ஓரளவுக்கு கெஸ் பண்ண முடியும். தெரியாத எதிரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சதா இப்போ உங்களை பார்த்துட்டு வயிறு எரிஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. உங்க கூட இருக்கவங்களே எரிவாங்க, அது உங்களுக்கே தெரியாது. சில பேர் பக்கத்துல இருந்துகிட்டே உங்களை பார்த்து ஓமளிப்பு பிடிக்கிறது, கர்ஸ் பண்றது, கண் திருஷ்டி வைக்கிறது, இதுக்கெல்லாம் கூட பயங்கரமான இம்பாக்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ இதுக்கு மாந்திரிக ரீதியா ஏதாவது பரிகாரம் இருக்கா?
கண் திருஷ்டி இருக்குது, இல்லை அந்த பொறாமைப்படுறான் அப்படின்னாக்கா அவங்களுக்கு நம்ம வீட்லேயே அதுக்குண்டான நம்ம பரிகாரம் பண்ண முடியும். ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி ஒரு பூசணி வாங்கிட்டு வந்து நம்ம அந்த சுற்றி உடைப்போம் இல்லையா, அதுக்குண்டான ஒரு பூசணி வாங்கிட்டு வந்து கொஞ்சம் வெண்கடுகு வாங்கிக்கலாம். விரலி மஞ்சளை, மஞ்சள் தூள் வேண்டாம், விரலி மஞ்சளை அரைச்சி என்ன பண்ணணும்னா அதை அந்த உண்டியல் போட்டுட்டு இங்கே நீங்கள் கொண்டு வந்து கழுவி அந்த நீங்கள் காலையில், இப்போ இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைனா இன்றைக்கி காலையில் கொண்டு வந்து அந்த பூசணிக்காய் வாங்கிட்டு வந்து உங்களோட பூஜை அறையில் வச்சுருங்க.
இதை தாண்டி சுத்தி போடுறதுக்குன்னு ஏதாவது விதிமுறைகள் இருக்கா சார்? சில பேர் சொல்லுவாங்க நல்லா வாழ்ந்தவங்களா இருக்கணும், வயசானவங்களா இருக்கணும், இல்லை திருநங்கையா இருக்கணும், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் சொல்றாங்க. அதுக்கு நேர்மாறா பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் வந்து கிடையாது, வீட்டில் யார் வேணா யாருக்கு வேணா சுத்திக்கலாம், நம்மளே கூட நமக்கு சுத்திக்கலான்றாங்க. இதுல எதுதான் சார் உண்மை?
இல்லை சுற்றி போடுறதுக்கு வரைமுறை இருக்கா அப்படின்னா இன்றைக்கி இருக்க காலத்தில் முதல்ல இருந்த அந்த சுற்றி போடுற இதெல்லாமே பழக்கத்தில் நம்ம நவநாகரிகத்தில் எல்லாத்தையும் விட்டுட்டோம். பெரியவங்க தான் சுற்றி போடுவாங்க, அது ஓகே. குழந்தைங்களுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது, அவங்களுக்கு உண்டானது எல்லாம் எனக்கு கூட அப்படிங்கிற மாதிரி வேண்டிக்குவாங்க. ஏன்னா இன்றைக்கி யாருமே நீங்கள் ஒரு கோயிலில் போகிற ஒரு பூசாரியை நீங்கள் சுற்றி போட சொல்லுங்கள், சோ போட வேண்டாம். ஏன் அப்படின்னாக்கா முதல்ல பேசிக்காக ஒரு விஷயம், நம்மளோட தேவைக்கு மிஞ்சிய செலவுகள் இருக்கும்போது வருமானத்துக்கு அதிகமாக இங்கே கடன் வாங்கிட்டு தான் பல பேர் வந்து அந்த காசு விரயமாயிருது, மாதம் ஆனால் இஎம்ஐ கட்ட முடியல இன்னும் பல பேர் புலம்புறது. நம்ம அதுக்கப்புறம் புலம்பி ஒரு பிரயோஜனம் கிடையாது. நிதர்சனமான உண்மை என்னென்னா நம்மளோட வருமானத்துக்கு அதிகமாக தேவைகளை வச்சுருக்கோம், அதுக்கு மேலே நம்ம செலவு பண்ணும்போது இந்த விரயமாகுது விரயமாகுங்கிறது புலம்புறது தான் நிதர்சனமான உண்மை.
ஏன் சார் இப்போ உங்களுக்குன்னு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, நீங்கள் எவ்வளோ விஷயங்கள் பார்த்துருக்கீங்க. இப்போ எதிரியை முடக்கிறதுக்கோ இல்லை அழிக்கிறதுக்கோ இல்லை குறுக்க வராமல் இருக்கிறதுக்கு காசை வெட்டி போடுறது, இந்த லெமன் சொருவுறது, இதெல்லாம் தாண்டி வேற என்ன மாதிரியான மாந்திரிகத்தை வந்து மக்கள் கையாளுறாங்கன்னு நினைக்கிறீங்க?
அதாவது வந்து இப்போ பொதுவாக எல்லாருக்கும் என்னென்னா மாந்திரிகம் பண்ணணும், ஒருத்தங்களை முடக்கணும் இல்லை அழிக்கணும் அப்படின்னாக்கா எல்லாரும் இப்போ என்ன நினச்சிக்கிறாங்கன்னா ஒரு மாந்திரிகிட்ட போனால் ஈஸியாக. முதல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், எல்லாரும் நினைக்கிற மாதிரி எல்லாருக்கும் செய்வினையெல்லாம் பண்ணிட முடியாது. செய்வினை பண்ணணும்னா சம்மந்தப்பட்டவங்களோட டிஎன்ஏ இல்லாமல் ஒன்றுமே பண்ணவே முடியாது.
அப்படியா?
அவங்களோட த ஆமாம் தலைமுடி, காலடி மண், ட்ரெஸ்ஸு இந்த மாதிரி ஏதாவது ஒரு பொருள் இல்லாமல் அந்த ச யாருக்கும் ஒருத்தருக்கு நம்ம செய்வினை பண்ணிட பண்ண முடியும். பண்ண முடியும்னா இப்போது இப்போ எனக்கு ஒரு எதிரி வராப்புல இல்லை எனக்கு அவங்க அவங்களோட சம்மந்தப்பட்ட எந்த பொருள்லாம் நான் இவங்க நேரடியாக அவங்கள நான் வீழ்த்தணும் அப்படின்னு நினச்சி நான் உட்காந்தேன்னா, பூஜையில் உட்காந்தேன்னா அதை என்னால் வீழ்த்த முடியும். இப்போ அதே மாதிரி எல்லாத்துக்கும் பண்ண முடியுமானா அது அது நம்ம சம்மந்தப்பட்ட பொருள் இருந்தாக்கா சொல்லி அடிக்கலாம். இப்போ இந்த மாதிரி இப்போ இதை பண்ணுறதுக்கெல்லாம் கண்டிப்பாக செலவாகும். இன்றைக்கி செலவு பண்ணி ஒருத்தருக்கு நம்ம இப்போ லட்சக்கணக்கில் செலவு பண்ணி யாரும் யாருக்கும் மாந்திரிகம் பண்ணுறதில்ல, இங்கே ஆளே இல்லை. இப்போ அதுக்கு என்ன பண்ணுவாங்க, ஒரு சிலர்லாம் பார்த்தாக்கா இப்போ ஒரு ஐநூறுக்கு பண்ணுறேன், ஆயிரத்துக்கு பண்ணுறேன், இந்த ஒரு சிலர்லாம் அந்த போனால் அந்த ஐநூறுரூவா கொடுத்து அந்த மாதிரி அதை பண்ணலாம் இதை பண்ணலாம். என்ன பண்ணுவாங்க, சுடுகாட்டு சாம்பலும் கொஞ்சம் ஒரு சில பொருளும் எடுத்து கொண்டு போய் கொடுப்பாங்க. இதை தான் கொண்டு ஒருத்தன் இதை இடத்துல போடுறதோ இல்லை மற்ற விஷயம் தூவி விடுறதோ ஏதோ ஒன்று பண்ணாக்க அவனுக்கு என்ன ஆகும், அந்த நல்லா இருக்கிற தொழில் கொஞ்சம் முடக்காகும், சம்மந்தமே இல்லாமல் சண்டை சச்சரவு வந்திருக்கும். இந்த மாதிரி தான் ஒரு சிலர் வந்து அழிவை கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி தான் ஒரு சில விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. இதுதான் விஷயமே.
ஸோ இது வந்து இந்த மாதிரி விஷயத்தை கையாளுறாங்கன்றீங்கல்ல. ஓகே, இப்போ இது வந்து அறிகுறி என்ன மாதிரி காட்டும்? இப்போ ஒருத்தவங்களுக்கு வந்து வியாபாரத்துல வந்து திடீர்னு ஒரு சரிவு ஏற்படுது, அது என்னன்னு கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு உங்ககிட்ட வராங்கன்னா நீங்க அதை எப்படி கண்டுபிடிப்பீங்க?
இல்லை, இப்போ ஒருத்தங்க என்கிட்ட வராங்க அப்படின்னாவே அவங்க வந்து உட்காந்தோடனே நம்ம அவங்களுக்கு உண்டான நம்ம பலனை நான் சொல்ல ஆரம்பிச்சிருவேன். இப்போ இப்போ அதுக்கு தானே இப்போ நீங்கள் சாதாரண இப்போ டீ டீனா வந்து என்னோடய பிரச்சனை என்ன அப்படின்னு ஒருத்தர் வந்து கேட்டாங்கன்னா சொல்லிட முடியாது. இப்போ எனக்கு அதுக்காக நான் வராகி உபாசனை பண்ணியிருக்கேன். என்னோடய வாக்கும் சரி என்னோடய செயலும் சரி அதை எல்லாமே அவ கொடுத்தது. நம்ம ஒரு விஷயத்த சொன்னாலும் அது அவளோட வாக்கு தான். அப்போ அந்த மாதிரி நான் எனக்கு அவங்க முன்னாடி வந்து உட்காந்தோன்னே இவங்க இதுக்காக தான் வந்து உட்கா வந்திருக்காங்க, இவங்களுக்கான தேவை இது, இவங்களுக்கு இந்த விஷயத்துக்காக உனக்கிட்ட வந்திருக்காங்கிறது வந்துடும். அப்போ அது போக அவங்களோட ஜாதகம் மற்ற விஷயத்தை நம்ம பார்ப்போம். இல்லை அவங்களோட தேவை என்னங்கிறத தெரிஞ்சு அதுக்கு உண்டான இப்போ என்கிட்ட எல்லாம் இப்போ எதுக்காக மோஸ்ட்லி வருவாங்க, இப்போது கணவன் மனைவி நான் பிரிஞ்சிட்டோம், இல்லை எனக்கு டைவர்ஸ் ஆயிடுச்சு, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வரணும், குழந்தைக்காகவோ இல்லை குடும்பத்துக்காகவோ மற்ற விஷயத்துக்காக நாங்கள் சேர்ந்து வாழணும், எங்களை சேர்த்து வைங்க தான் மேக்ஸிமம் வர்றது பார்த்திங்கன்னா அந்த இதுக்கு வருவாங்க. அடுத்து வேறு எதுக்காக வருவாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாந்திரிகத்தால் செய்வினையால் நாங்கள் பாதிக்கப்பட்டுட்டோம், எங்களால் மீளவே முடியல. பல குடும்பங்கள் இன்றைக்கி செய்வினையால் பாதிக்கப்பட்டது அழிஞ்சு நிற்கிறாங்க. அவங்க எனக்கான எனக்கான தீர்வு வேணும்னு சொல்லி தான் வருவாங்க. அது எப்பேற்பட்ட முடியவே முடியலை, எங்கே போய் என்னால் சரி பண்ண முடியலைன்னு சொன்னவங்களெல்லாம் அந்த பிரச்சனையெல்லாம் சவால் விட்டு நான் தீர்த்து கொடுத்துருக்கேன். அது போக தொழிலில் முடக்கம் இந்த மாதிரி மற்ற இன்னும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கும். நான் எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, இல்லைன்னா வெளிநாடு போக முடியல, நான் வேலை செய்கிற இடத்துல எனக்கு தொந்தரவு கொடுத்துட்டே இருக்காங்க, இல்லை பதவி உயர்வு கிடைக்கல, நான் நினச்ச ப படிப்பு படிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தேவைகள் இருக்குது. அதுக்கு உண்டானது எதுக்காக வராங்களோ அதை நம்ம தெரிஞ்சு அதுக்கு உண்டான தீர்வு என்னவோ நான் வராகியை வச்சு அதுக்கு உண்டான விஷயத்தை நான் செஞ்சு கொடுப்பேன். அந்த பலனை அவங்க அறுவடை செய்கிறாங்க. அதனால் நம்மளை நம்பி வராங்க.
இப்போ கண்ணுக்கு தெரிஞ்ச எதிரி தெரியாத எதிரின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? தெரிந்த எதிரிகள் வந்து நமக்கு ஓரளவுக்கு கெஸ் பண்ண முடியும். தெரியாத எதிரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சதா இப்போ உங்களை பார்த்துட்டு வயிறு எரிஞ்சிக்கிட்டே இருப்பாங்க, உங்க கூட இருக்கவங்களே எரிவாங்க, அது உங்களுக்கே தெரியாது. சில பேர் பக்கத்துல இருந்துகிட்டே உங்களை பார்த்து ஓமளிப்பு பிடிக்கிறது, கர்ஸ் பண்றது, கண் திருஷ்டி வைக்கிறது, இதுக்கெல்லாம் கூட பயங்கரமான இம்பாக்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ இதுக்கு மாந்திரிக ரீதியா ஏதாவது பரிகாரம் இருக்கா?
இல்லை, கண்ணுக்கு தெரிஞ்ச எதிரி க கண்ணுக்கு தெரியாத எதிரிங்கிறத விட முதல்ல பார்த்தீங்கன்னா எதிரினாவே எங்கே இருப்பான்? நம்மளை சுற்றி நமக்கு தெரிஞ்சவன் தான் எதிரி. தெ நமக்கு தெரியாதவன் யாரும் வந்து ரோட்டில் போகிறவனோ இல்லை வேறு யாரோ பக்கத்து தெருவுக்காரனோ நமக்கு எதிரியாக கிடைக்கிறது கிடையாது. நம்ம கூட இருந்தவன் நமக்கு துரோகம் பண்ணால் நம்ம இப்போ பொதுவாகவே பார்த்தீங்கன்னா யார் நம்ம கூட யார் சிரித்து பழகிட்டு இருக்கா? இன்றைக்கி உலகம் அப்படி தானே இருக்குது. நம்ம நல்லா இருப்பாங்க, பார்த்தீங்கன்னா அவங்க தான் முதல்ல குத்திட்டு போயிருப்பாங்க. இதுதான் விஷயம். எதிரி தெரியாமலாம் இருக்க மாட்டாங்க, எதிரி தெரிஞ்சு தான் இருப்பாங்க, நம்ம கண் முன்னாடி தான் இருப்பாங்க, நம்ம கூட தான் இருப்பாங்க. இப்போ அவங்கள நம்ம இப்போ இருக்காங்க, இப்போ அவங்களுக்கு ஆன பிரச்சனை என்ன? இப்போ அதான் அந்த கேள்வி நீங்கள் மறுபடியும் கேட்டிங்கன்னா நான் அதுக்கான விளக்கம்.
அதுதான், அதாவது இப்போ கூட இருந்துட்டு வயிறு எறிகிறது, சொந்தக்காரனா இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், இல்ல பக்கத்து வீட்டுக்காரனா இருக்கலாம், எப்ப பாரு உங்களோட அப்பியரன்ஸை பார்த்து பொறாம பிடிக்கிறது, அதெல்லாம் கூட ஒரு விதமான நெகட்டிவ் இம்பாக்ட் நமக்கு தரும். உடம்பு முடியாம போகும், இல்ல தொழில வந்து ஒரு பத்து அடி ஏறுறதுக்கு ரொம்ப புகை தள்ளும்.
ஆமாம், கண்டிப்பாக.
ஸோ அதுக்கு தான் ஏதாவது பரிகாரம் இருக்கான்னு கேட்குறேன்.
இல்லை, அதுக்கு பரிகாரம் இருக்கான்னா பரிகாரம் இருக்குது. பரிகாரம் இங்கே எதுக்குமே பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா பரிகாரங்கிற விஷயத்தில் நான் மாறுபட்ட கருத்து கொண்டு வந்தவன். பரிகாரங்கிறது நம்மளோட திருப்திக்கு பண்ணுறது, கோயிலுக்கு போய் பண்ணுற ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம திருப்திக்கு பண்ணுறது. இப்போது கண் திருஷ்டி இருக்குது, இல்லை அந்த பொறாமைப்படுறான் அப்படின்னாக்கா அவங்களுக்கு நம்ம வீட்லேயே நான் அதுக்குண்டான நான் பரிகாரம் பண்ண முடியும். ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி ஒரு பூசணி வாங்கிட்டு வந்து ஒரு நம்ம அந்த சுற்றி உடைப்போம் இல்லையா, அதுக்குண்டான ஒரு பூசணி வாங்கிட்டு வந்து கொஞ்சம் வெண்கடுகு வாங்கிக்கலாம். வெண்கடுகு வாங்கிட்டு வந்துட்டு விரலி மஞ்சளை, மஞ்சள் தூள் வேண்டாம், விரலி மஞ்சளை அரைச்சி என்ன பண்ணணும்னா அதை அந்த உண்டியல் போட்டுட்டு இங்கே நீங்கள் கொண்டு வந்து கழுவி அந்த நீங்கள் காலையில், இப்போ இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைனா இன்றைக்கி காலையில் கொண்டு வந்து அந்த பூசணிக்காய் வாங்கிட்டு வந்து உங்களோட பூஜை அறையில் வச்சுருங்க. அன்னைக்கு மாலை பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு மணிக்கு மேலே நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா அந்த உண்டியல் போட்டு விரலை மஞ்சள் அரைச்சி அந்த மஞ்சத்தூளை அதுக்குள்ளே போட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அந்த நீங்கள் வெண்கடுகு இருக்கு இல்லையா, அதை கொஞ்சம் உள்ளே போட்டு அதை மூடிட்டு நீங்கள் சம்மந்தப்பட்டவங்க இப்போ யாருக்காவது உடம்பு சரியில்லை, இல்லை இவங்களுக்கு ரொம்ப திருஷ்டி இருக்குது, இல்லைன்னா வீட்டுக்கே திருஷ்டியாக இருக்குது அப்படின்னாக்கா யாருக்கு அந்த திருஷ்டி இருக்கோ இல்லை அந்த வீட்டுக்கு திருஷ்டி இருக்கோ என்ன பண்ணணும்னா அந்த அந்த சம்மந்தப்பட்ட நபர்களுக்கு தலையில் வச்சு எனக்கு இருக்கிற அந்த பிரச்சனைகள்லாம் துஷ்டம், கிரகம், ஏவல், எதிரி, எதிர்ப்பு, வைப்பு, நோய், பீடை, தரித்திரம், செய்வினை கோளாறு, காரியத்துறை, தொழில்துறை, மாந்திரிகட்டு, மருந்து, திருஷ்டி, கண் திருஷ்டி, இது அத்தனையும் நீங்கணும்னு சொல்லிட்டு அவங்க தலையில் வச்சு இடதுபுறமாக, வலதுபுறம் கிடையாது, இடதுபுறமாக ஒரு ah left anti clock wise.
வெண்கடுகு இடது means left, ah anti clockwise,
எப்போவுமே ஒரு நல்லதுக்கு பண்ணுறது என்னென்னா கிளாக் வைஸ் பண்ணுவாங்க, கெட்டது நம்மளை விட்டு போகணுன்னே ஆன்டி கிளாக் வைஸ்.
clockwise.
ம் சரிங்களா?
ஓ, இப்படிலாம் இருக்கா?
ஆமாம், இதில் இது இருக்குது. இது யாரும் ப பலர் வந்து அது தெரியாமல் எல்லாரும் அந்த வலதுபுறம் நல்லதுக்கும் பண்ணுறது அதுதான், கெட்டதுக்கும் பண்ணுறதுக்கும் அப்படி தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படி கிடையாது. நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு நெகட்டிவ் எனர்ஜி நம்மளை விட்டு போகணுன்னா ஆன்டி கிளாக் வைஸில் சுற்றிட்டு ஒரு பதினெட்டு முறையோ இல்லை நூற்றி எட்டு முறையோ, ஒரு பதினெட்டு முறைங்கிறதே அதிகம் தான். ஏன்னா அது அதுக்கு மேலே நான் சுற்ற முடியாது. சுற்றிட்டு அதை கொண்டு முச்சந்தியில் போட்டு உடச்சிட்டு தள்ளி விட்டுட்டு வந்துடலாம். இல்லைன்னா மயானத்தில் அதை போட்டுட்டு உடச்சிட்டு வந்தோம்னா அதோட நீங்கள் உங்களை நீங்கள் அப்போ அடுத்த நாள் அன்றைக்கி தூங்கி எந்திரிக்கும் போது ஒரு பெரிய ஃபீலை உணர்வீங்க. நம்மளை ஏதோ விட்டு போன மாதிரி, நம்மக்கிட்ட ஒரு பெரிய பிரச்சனை நம்மளை விட்டு போன மாதிரி. இது வந்து ரொம்ப எளிய பரிகாரமாக இருக்கும், ஆனால் மிகப்பெரிய ஒரு சக்தியை தரும். ஏன் நான் அதை வெண்கடுவும் சரி, மஞ்சளும் சரி, பூசணியும் சரி, இதெல்லாம் நேர்மறை சக்தி உள்ள ஒரு விஷயம். இதை நான் வீட்டில் வச்சு அன்றைக்கி நைட்டு இதை நீங்கள் பண்ணுங்கள், ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி இதை பண்ணுங்கள். இதை பண்ணிங்கன்னா இது மாதிரி ஒரு பெரிய இந்த திருஷ்டிக்கு இந்த மாதிரியான தொந்தரவுகளுக்கெல்லாம் பெரிய அரும் பெரும் பரிகாரமாக இருக்கும். இதை செஞ்சிங்கன்னா செஞ்சவங்க அனைவருமே யாருமே எனக்கு கஷ்டம் இருக்குன்னு சொன்னதே கிடையாது. இது வார வாரம் கூட செய்யலாம், அமாவாசை பௌர்ணமிக்கு செய்யலாம், ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் செய்யலாம். உங்களோட சௌகரியத்துக்கு இதை நீங்கள் செய்யலாம். செஞ்சால் கைமேல் பலன் கிடைக்கும்.
இதை தாண்டி சுத்தி போடுறதுக்குன்னு ஏதாவது விதிமுறைகள் இருக்கா சார்? சில பேர் சொல்லுவாங்க நல்லா வாழ்ந்தவங்களா இருக்கணும், வயசானவங்களா இருக்கணும், இல்லை திருநங்கையா இருக்கணும், இது மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் சொல்றாங்க. அதுக்கு நேர்மாறா பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் வந்து கிடையாது, வீட்டில் யார் வேணா யாருக்கு வேணா சுத்திக்கலாம், நம்மளே கூட நமக்கு சுத்திக்கலான்றாங்க. இதுல எதுதான் சார் உண்மை?
இல்லை சுற்றி போடுறதுக்கு வரைமுறை இருக்கா அப்படின்னா இன்றைக்கி இருக்க காலத்தில் முதல்ல இருந்த அந்த சுற்றி போடுற இதெல்லாமே பழக்கத்தில் நம்ம நவநாகரிகத்தில் எல்லாத்தையும் விட்டுட்டோம். பெரியவங்க தான் சுற்றி போடுவாங்க, அது ஓகே. ஏன்னா என்ன நம்ம குழந்தைங்களுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது, அவங்களுக்கு உண்டானது எல்லாம் எனக்கு கூட அப்படிங்கிற மாதிரி வேண்டிக்குவாங்க. ஏன்னா இன்றைக்கி யாருமே நீங்கள் ஒரு கோயிலில் போகிற ஒரு பூசாரியை நீங்கள் சுற்றி போட சொல்லுங்கள், சோ போட மாட்டாங்க. ஏன் அப்படின்னாக்கா உங்களோட கர்மா யார் சம்மந்தப்பட்டவங்களுக்கு சுற்றி போடுறோமோ அவங்களோட கர்மாவை சுற்றி போடுறவன் வாங்கிக்குவான். புரியுதுங்களா? இப்போ நான் போய் ஒரு இடத்துல ஒருத்தவங்களோட செய்வன கோளாறு அந்த பிரச்சனையை நான் தீர்க்கிறேன் அப்படின்னாக்கா இப்போ என்ன அந்த கர்மாவை யார் நான் வாங்கிக்கணும், சம்மந்தப்பட்டவங்க நம்ம அதை வாங்கிக்கிறோம். அதனால யாருமே இது பண்ணுறது கிடையாது. இப்போ நாங்கள் யாரையாவது இன்றைக்கி சுற்றி போட சொல்லுங்கள், யாருமே செய்ய மாட்டாங்க. இதுதான் இதில் இதில் இருக்க விஷயம். இப்போ நான் அந்த ஏற்கனவே இந்த பூசணி இதை நான் சொன்னேன் இல்லையா, அந்த போட்டுட்டு வந்து கை காலை கழுவிட்டு முடிஞ்ச குளிச்சுட்டு வீட்டுக்குள்ளே போகணும். நான் அதை நான் சொல்ல மறந்துட்டேன், அந்த விஷயத்தை சொல்லணும், கண்டிப்பாக செய்யணும். இப்போ இந்த நீங்கள் இந்த விஷயத்துக்கு நம்ம வருவோம். இந்த சுற்றி போடுறது யார் வேணாலும் அதை செய்யலாம். இப்போ குழந்தை இருக்குன்னா அவங்க அம்மா பண்ணலாம், இல்லை அவங்க வீட்டில் பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்க நம்ம போடலாம், இல்லை யாரும் மூணாவது நபர்கள் யாராவது நம்ம தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா இப்போல்லாம் வேறு யாரும் இன்னைக்கு வந்து சுற்றி போடுறதுக்கெலாம் வரமாட்டாங்க. இல்லை தெரியாத நபர்கள் யாராவது கூட தான் பண்ணுவாங்க.
கணவன் மனைவிக்கு போடலாமா?
ஆ கணவன் மனைவிக்கு செய்யலாம், கண்டிப்பாக கணவனுக்கு செய்யலாம்.
மனைவியும் கணவனுக்கு செய்யலாம்.
அதனால இப்போ ஆளே இல்லாத போது என்ன பண்ண முடியும்? இப்போ இவங்க தான் சுற்றி ஆகணும். நம்மளோட மனது எண்ணம் சரியாக இருந்ததுன்னா கண்டிப்பாக யார் யாருக்கு வேணாலும் சுற்றி போகலாம்.
ஓகே, இதை தாண்டி இப்போ ஒரு சில பேருக்கு வந்து வீட்டில் வந்து எவ்வளோ சம்பாரிச்சாலும் காசு பத்தாது பத்தாது அப்படின்ற கான்செப்டை விட அந்த காசு வந்து இறஞ்சிக்கிட்டே இருக்கும், கடனுக்கு அதுக்கு இதுக்குன்னு. இது ஏன்?
இல்லை, இது ஏன்னா நம்மளோட ஒரு முதல்ல பேசிக்காக ஒரு விஷயம், நம்மளோட தேவைக்கு மிஞ்சிய செலவுகள் இருக்கும்போது நம்மளோட தேவைக்கு அதிகமாக வருமானம் வருமானத்துக்கு அதிகமாக இங்கே கடன் வாங்கிட்டு தான் பல பேர் வந்து அந்த காசு விரயமாயிருது, மாதம் ஆனால் இஎம்ஐ கட்ட முடியல இன்னும் பல பேர் புலம்புறது. நம்ம அதுக்கப்புறம் புலம்பிய ஒரு பிரயோஜனம் கிடையாது. நிதர்சனமான உண்மை என்னென்னா, நம்மளோட வருமானத்துக்கு அதிகமாக தேவைகளை வச்சுருக்கோம். அதை நம்ம அதுக்கு அதுக்கு மேலே நம்ம செலவு பண்ணும்போது இந்த விரயமாகுது விரயமாகுங்கிறது புலம் புலம்பல் தான் நிதர்சனமான உண்மை. இதை தாண்டி ஒரு சிலர் வந்து பார்த்திங்கனாக்கா லட்சக்கணக்கில் சம்பாதிப்பாங்க, ஆயிரக்கணக்கில் சம்பாதிப்பாங்க, வருமானத்துக்கு எந்த குறைச்சலுமே இருக்காது. ஆனால் வந்த பணம் வீட்டுக்கு வந்த மாதிரி தான் இருக்கும், இல்லை கல்லாப்பட்டிக்கு வந்த மாதிரி தான் இருக்கும். ஏதோ ஒரு செலவு அடுத்தடுத்து இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போது செலவுன்னா இப்போ உதாரணத்துக்கு சொல்லலாம், ஒரு கு ஒரு குடும்பத்தில் இருக்காங்க, நல்லா சம்பாத்தியமுள்ள ஒரு குடும்பம் தான். இப்போது இங்கே தெரிஞ்ச இங்கே ஒரு ஹோட்டல் தொழில் நடத்திட்டு இருக்கோம், நல்லா என்னோடய டிவோட்டிஸ் தான், தொழில் நல்லா பண்ணுறாரு, லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் சம்பாதிச்சுட்டு தான் இருக்கார். வரதெல்லாம் எங்கே போகுது அப்படின்னு பார்த்தாக்கா அவரோட மனைவிக்கு ஹாஸ்பிட்டல் செலவு பண்ணிகிட்ருக்காரு.
ஓ
இது இப்போது இது கிட்டத்தட்ட இது ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, ஒரு மூணு வருஷமாக செலவு பண்ணியிருக்கேன். அதுக்காக நான் மெடிக்கல் வந்து அதை நான் வந்து நான் தவறாவோ இதாவோ நான் சொல்ல வரல. என்ன சொல்ல வரேன்னா, அவங்க பார்த்துட்ருக்காங்க, இவங்களுக்கு வந்து இவங்க எனக்கு ஏதாவது ஒரு வலி இருக்குது, இல்லை எனக்கு கை கால் இழுத்துக்கிச்சு, ஏதாவது ஒரு பிரச்சனையிலே அவங்க இருந்துக்கிட்டே இருக்காங்க, சொல்லிகிட்டே இருக்காங்க. அப்புறம் அது இல்லாமல் இர்ரெகுலர் பீரியட் அவங்களுக்கு ஒரு சில தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருந்திருக்கு. இவங்க போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டே இருந்திருக்காங்க. எந்த ஒரு இதுவும் போனால் அவங்க போனால் நார்மல் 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 நார்மலாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் இடையில ஏதோ ஸ்லீப்பிங் அதை இருக்காண்டி ஏதோ கொடுத்துருப்பாங்க அவங்களுக்கு, இவங்க தூங்கிக்கிட்டே இருந்திருக்காங்க. இதில் எந்த ஒரு மாற்றமும் கிடைக்காம அந்த பிரச்சனைங்கிறது தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. இப்போ வருவாங்க, ஹாஸ்பிட்டலுக்கு போனாக்கா அவங்க கொஞ்சம் எனர்ஜியாக இருப்பாங்க, குளுக்கோஸ் போடுவாங்க, எனர்ஜியாக இருக்காங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு நாள் மறுநாள் வந்து மறுபடியும் அதே பிரச்சனை, யாரோ தன்னை போட்டு அழுத்துற மாதிரியோ இல்லை தங்களுக்கு அந்த ம பெண்களுக்கு சம்மந்தப்பட்ட அந்த பிரச்சனையோ தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைன்னா ஏதாவது தேவையில்லாத அசம்பாவிதங்கள் வீட்டுக்குள்ளே நடந்துக்கிட்டே இருக்குது. இவங்களுக்கு இந்த மருத்துவத்துக்கு இப்போ ரெண்டு நாள் இருந்து மறுபடி கீழே விழுந்துட்டாங்க, கையில் சராய்ப்பு வந்துருச்சுன்னு சொல்லி கொண்டு போய் இருப்பானுங்க. அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை, அப்புறம் சுகர் டெஸ்ட் அது இதுன்ட்டு இப்படியே போயிட்டே இருக்குது. எதுக்குமே அந்த தீர்வுங்கிறது கிடைக்காம இருந்துட்டு இருந்தாங்க. இது மெடிக்கல் ரீதியாக அதுக்கு உண்டானதை பார்த்துருக்கேன். அவங்க டாக்டரே அவங்க சொல்லிட்டாங்க, நார்மலாக தான் இருக்கும், உங்களுக்கு கவுன்சிலிங் தான் கொடுக்கணும். இந்த மாதிரி நான் என்ன பைத்தியமாக எனக்கு நான் கவுன்சிலிங் கொடுக்குறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வாக்கு அதில் போய் அப்புறம் இடையில என்னோட டிவோட்டிஸ் ஒருத்தர் அவர் ஃப்ரெண்டு அப்புறம் என்னை கூட்டிகிட்டு வந்தாப்புல, கூட்டிகிட்டு வந்துட்டு அப்புறம் உட்கார வச்சு பேசணும்ல. கடைசியில் பார்த்தா இந்த அம்மாவுக்கு ஒரு ஆத்மா கோளாறு ஒன்று இருந்தது. அது அது அவங்களுக்கு அதை முன்னாடியே இருந்திருக்கு. இவங்களுக்கு கல்யாணத்துக்கு முன்னாடியே அந்த அம்மா வந்து பார்த்திங்கன்னா சாமி ஆடுது சாமி ஆடுதுன்னு அதை நினச்சிட்டு இருக்கேன். நீங்கள் பல பேர் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே கோயிலுக்கு போகிறதுக்கு போகிறதுக்கு போன சில பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த உரியடி சவுண்டு கேட்டாவோ சாமி ஆட ஆரம்பிச்சிருவாங்க.
ஆ ஆடுவாங்க.
எல்லாரும் சிலர் என்ன நினச்சிருக்காங்க, அது சாமி ஆடுறது சாமி ஆடுறது சாமி ஆடுறது கிடையாது, உள்ளே ஒரு ஆத்மா இருந்து உள்ளே விடாமல் அதை வெளியே நிறுத்தி வச்சுக்கிறது.
ஓ
இப்போது இந்த மாதிரி அவங்க இது இப்படியே நடந்துருக்கு, இது ஏதோ சாமி ஆடுது அப்படின்னு சொல்லிட்டு விட்டாங்க. இது இவங்களோட குடும்ப வாழ்க்கையில் இத்தனைக்கும் அவர் அவ்வளோ சம்பாதிச்சிருக்காரு, இன்றைக்கும் அவங்களுக்கு வாரிசு கிடையாது. இந்த நான் சொன்ன அந்த ஹோட்டல் தொழில் இருக்கவருக்கு.
ம்
இது இதுக்கான தீர்வே இல்லாமல் அவங்க என்னென்னமோ பண்ணியிருக்காங்க. அப்புறம் ஐவிஎஃப்க்கு ட்ரை பண்ணி அப்புறம் அதை ஜாதகம்லாம் பார்த்து இல்லை அதுலேயும் அவங்க அந்த அளவுக்கு அவங்களோட ஹெல்த்து இது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயும் முடியாது அப்படிங்கிற ஒரு இது வந்துச்சு. சரி, அப்புறம் அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட வந்ததுக்கப்புறமா அவங்களுக்கு உண்டான ஒரு கழிப்பு பூஜை நம்ம, நான் எப்போவுமே இந்த மாதிரி மாந்திரிகத்தால் பாதிக்கப்பட்டவோ ஆத்மா கோளாறு இருந்தாவோ கழிப்பு பூஜை நம்ம செய்கிறது நம்ம மந்திராலயத்தில். அப்போ அவங்களுக்கு உண்டான அந்த கழிப்பு பூஜை செஞ்சு இதுக்கப்புறம் நீங்கள் போய் நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுங்க, நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு நீ குழந்தைக்கு உண்டான மற்றதை பாருங்கள், மற்ற விஷயம் நீங்கள் எப்போ மூலம் உங்கள் தொழிலை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்தேன். அதுக்கப்புறம் நான் அந்த அம்மா போய் நீங்கள் ஹாஸ்பிட்டல் போங்கம்மா அப்படின்னு போகிறேன்னா போங்கன்னு, இல்லை எனக்கு ஒரு ரெண்டு நாள் கழிச்சு நான் எப்படி இருக்குன்னு பாட்டு போகிறேன் நாங்கள். அப்புறம் ஒரு வாரம் ஆச்சு, பத்து நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆச்சு, ஏம்மா ஹாஸ்பிட்டல் போகலன்னு, இல்லை போகவே தோணல, நான் நான் தான் நல்லா இருக்கேனே அப்படின்னுச்சு. அப்புறம் அதுக்கப்புறம் அது ரொட்டீனாக அது வேலையை பார்க்க ஆரம்பிச்சு. இன்றைக்கி அந்த நிர்வாகத்தை இங்கே ஹோட்டல் கடத்துல இப்போ அந்த அம்மா தான் பார்த்துட்ருக்கு. இப்போது இப்போ அந்த அம்மா கன்சீவாக இருக்காங்க, ஏழாவது மாதம் கன்சீவாக இருக்காங்க. ஐவிஎஃப்ல ட்ரை பண்ணலாம், அது பண்ணலாம், இது பண்ணாங்கங்க. இது அத்தனையும் மீறி அப்போது எல்லாத்தையும் மீறிய ஒரு சக்தின்னு பார்த்தாக்க இந்த இறை சக்திங்கிறது இங்கே இருக்குது. அது நம்ம கூட இருந்ததுனால நமக்கான, அதான் சொன்னேன், இந்த விரயம் எப்படி ஆகிட்டு இருக்குன்னு இது ஒரு உதாரணம். இவங்க என்னென்னமோ செலவு பண்ணி பார்த்தாங்க, மூணு வருஷம் நாலு வருஷம் செலவு பண்ணி பார்த்தாங்க, எதுக்காகவும் அதுக்கு கட்டுப்படலை, அதுக்கான தீர்வு கிடைக்கல. இப்போ அதை அதுக்கு மேலே ஒரு தீர்வு அப்படின்னாக்கா அந்த நம்ம கடைசியில் எங்கே போய் நிற்க வேண்டியது இருக்குது, நம்ம இறைவன்ட்ட தான் வந்து நிற்க வேண்டியது இருக்குது. இப்போ இறை சக்திக்கு மிஞ்சிய சக்தி இங்கே எதுவுமே கிடையாது. நான் எந்த வராகியை வச்சு அதுக்கு உண்டான விஷயத்தை பரிகாரத்தில் செஞ்சு கொடுத்தேன். இன்றைக்கி அந்த குடும்பம் நல்லா இருக்குது. இதுதான் விஷயம்.
இந்த கழிப்பு பூஜைன்னு ஏதோ சொல்றீங்கல்ல சார், அது வந்து இந்த அது மாதிரி பண்ண குழந்தை நின்னுச்சுன்னு, அது என்ன பூஜை?
ம் இல்லை, கழிப்பு பூஜை பண்ண குழந்தை நினைச்சுன்னு சொல்ல, நம்ம அவங்களுக்கு இருக்கிற அந்த பிரச்சனையை வேட்டி முறிக்கிறது. இப்போது ஒரு செய்வினை கோளாறை பாதிக்கப்பட்டிருக்காங்க, இல்லை ஒரு ஆத்மா கோளாறால் பாதிக்கப்பட்டிருக்காங்க, இல்லை மோகினியோட பாதிப்பால் பாதிக்கப்பட்டிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இதில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு இல்லை ஒரு முடக்கம் ஒரு செஞ்ச ஒரு செய்வினையால் ஒரு முடக்கத்தை இது பண்ணியிருக்காங்க. சில பேர் பார்த்திங்கன்னா அந்த பக்கவாதம் அந்த மாதிரி கை கால் இழுத்துட்டுலாம் இருப்பாங்க. இவங்களுக்கு உண்டான அந்த பிரச்சனையில் இந்த கழிப்பு பூஜை வெட்டி முறிக்கிறதுன்னு ஒரு சில மாந்திரிகத்தில் ஒரு சில விஷயங்களுக்கு இதை வந்து நம்ம செய்யும் போது சம்மந்தப்பட்டவங்களுக்கு அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனை நீங்கி அடுத்தது அவங்க வாழ்க்கையில் சுபிட்சமாக இருக்கும். அதுக்காக அதை செய்கிறது தான் கழிப்பு பூஜை. நான் அதுக்கான பேருங்கிறது கழிப்பு.
இல்லை, பேரே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கே, அதனால தான் கேட்டேன்.
இல்லை, ஒரு விஷயத்தை வந்து நம்ம கழிக்கிறது, அவங்ககிட்ட கழிப்பு பூஜைங்கிறது அதுதான் அர்த்தம்.
அந்த கழிப்பு பூஜை பண்ணுறதுக்கு எல்லாருக்கும் பண்ணுவீங்களா இல்லை தேவைப்படுறவங்களுக்கு மட்டும் பண்ணுவீங்களா?
யாருக்கு தேவைப்படுதோ, யார் நம்மளை தேடி வராங்களோ, அதான் அந்த செய்வினையால் பாதிப்பால் என்னால் எங்கே போய் எனக்கு தீர்வு கிடைக்கலைங்கிறவங்களுக்கு நம்ம ப பண்ணுறது தான் கழிப்பு பூஜை. இந்த அரசியலில் இருக்கிறவங்களுக்கு, சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கு நம்ம இது பண்ணுவோம். என்னென்னா அவங்க மே ஏன்னா இந்த மாதிரி எதிரிகள், மறைமுக எதிரிகள் இருப்பாங்க. மாந்திரிகத்தால் ஒரு சிலரோட வளர்ச்சியை வீழ்ச்சிக்கு கொண்டு வரதுக்கு பண்ணுவாங்க. அதெல்லாம் எதுவும் வந்துடக்கூடாது, தடை வந்துடக்கூடாது, நமக்கு எந்த முடக்கமும் இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்களை செஞ்சுக்கிறது தான்.
ஸோ ரொம்ப அருமையாக பேசுனீங்க, நிறைய விஷயத்தை இன்னைக்கு கந்திஷ்டி இந்த எதிரிகள் பற்றியெல்லாம் நல்லா பேசுனீங்க சார். மிக்க மகிழ்ச்சி, நன்றி.
நன்றி.